Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சோழனும் நிலாவும் சேர்ந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இங்க பல்லவன் பார்த்தா தலை தெறிக்க ஓடியாராரு. அண்ணி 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 இங்க பாருங்க அண்ணி அப்படின்னு சொல்லி பல்லவன் பார்த்தா போனை கொண்டுட்டு வரவும், என்ன பல்லவன் ஏன் இப்படி ஓடியாரு அப்படின்னு சொல்லி நிலா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க அண்ணி, அந்த காயத்ரியோடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை பாருங்க, சோழன் அண்ணனுடைய கையை பிடிச்சிட்டு நிக்கிறா, பத்தாதுக்கு சோழன் அண்ணன் கேக் ஓட்டுறா, இங்க பாருங்க கீழே ஏன் ஆளுன்னு சொல்லி மென்ஷன் பண்ணிருக்கா. அண்ணி இது எங்கேயோ தப்பா போகுது அண்ணி அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லவும், யாரோ என்னமோ பண்ணிட்டு போறாங்க பல்லவா, உனக்கு என்ன? சோழன் அந்த பொண்ணு கூட கேக் ஊட்டினா என்ன, போட்டோ எடுத்தா நமக்கு என்ன, என்னமோ பண்ணிட்டு போகட்டுமே, நமக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லி நிலாவுக்கு பார்த்தா பயங்கரமான பொசசிவ்னஸ், சொல்லாம வெளியில காட்டிக்கிறாம பல்லவன் கிட்ட என்னமோ யாரோ பண்ணிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா சோழன் பாட்டு பாடிக்கிட்டே ரொம்ப சந்தோஷமா வராரு. என்னன்னே பிறந்த நாள் விழாலாம் பயங்கரமா கொண்டாடி இருக்க போல அப்படின்னு பல்லவன் கேட்கவும், உனக்கு எப்பரா தெரியும் அப்படின்னு சொல்லி சோழன் கேட்கவும், அதான் அந்த காயத்ரி ஸ்டேட்டஸ் வச்சிருக்கே, கேக் ஊட்டுற மாதிரி கையை பிடிச்சி நிக்கிற மாதிரி போஸெல்லாம் பயங்கரமா இருக்கு, பத்தாவதுக்கு என் ஆளுன்னு சொல்லிட்டு ஸ்டேட்டஸ் வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா பல்லவன் கேட்கவும், ஆமாடா ஆளு ஆளுன்னு சொல்லி தானே ஸ்டேட்டஸ் வைப்பாங்க, சரி நான் தெரியாமத்தான் கேக்குறேன், ஏதோ அந்த பொண்ணு உன்னைய பத்தி தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கு, நீயாவது உண்மையை சொல்லலாம்ல, உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு. அன்னைக்கு வேணா சில விஷயங்கள் தெரியாம இருக்கலாம், ஆனா எனக்கும் பாண்டியன் அண்ணனுக்கும் நிறைய விஷயங்கள் தெரியும், அப்படி இருந்துகிட்டு நீ ஏன் அந்த பொண்ணுகிட்ட உண்மையை சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு பல்லவன் கேட்கவும், அப்பதான் பார்த்தா சோழன் பல்லவனை தனியா கூட்டிட்டு போறாரு. டேய் நான் இது ஏதோ விளையாட்டாதான்டா நினைச்சேன், நிலாவை வெறுப்பேத்துறதுக்காகத்தான் நான் அந்த காயத்ரி கூட நெருக்கமாவே பழகினேன், ஆனா அவ என்னன்னா என்னை உண்மையிலே லவ் பண்றேன்றா, ஃப்ரெண்ட்ஸு கிட்ட எல்லார்கிட்டையும் என் ஆள் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்துறா, கேக்கெல்லாம் ஊட்டி விடுறா, கையெல்லாம் பிடிக்கிறா, பக்கத்துல எல்லாம் சேர்ந்து வந்து நின்று போட்டோ எடுக்கிறா, எனக்கு அப்படியெல்லாம் பண்ணவும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு பல்லவா, நான் நாளைக்கு பார்த்து எல்லா உண்மையும் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், அண்ணே நீ ஒருவேளை உனக்கு கல்யாணம் ஆயிருச்சு இந்த மாதிரி உனக்கு ஆள் இருக்கு அப்படின்னு சொன்னேன்னா அந்த பொண்ணு அதை தாங்கிக்கிற முடியாம சூசைட் பண்ணிருச்சுன்னா என்னன்னே பண்றது அப்படின்னு பல்லவன் கேட்கவும், ஏன்டா நீ வேற அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேக்குறாரு. இல்லனே அந்த பொண்ணு உன்னைய சின்சியரா லவ் பண்ணுது, நீ முத தடவை பார்க்கும் போதே இந்த மாதிரி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருந்தேன்னா அந்த பொண்ணு பெருசா எடுத்திருக்காது, நீ அந்த பொண்ணு கூட போன்ல பேசுற, சேட் பண்ற, இப்ப பர்த்டே பார்ட்டிக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்க, இத்தனையும் அந்த பொண்ணு கூட நீ இருந்துட்டு திடுதிப்புன்னு போய் இந்த மாதிரி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னேன்னா அந்த பொண்ணு சூசைட் பண்ணிக்கிட்டா என்னன்னே பண்ணுவ அப்படின்னு சொல்லி பல்லவன் கேட்கவும், ஏண்டா அப்படியெல்லாம் பொண்ணுங்க பண்ணிக்கிருவாங்களா அப்படின்னு சொல்லி சோழன் கேட்கவும், அப்படியெல்லாம் பண்ணிக்கிருவாங்களா, நான் காலேஜ்ல எத்தனை பொண்ணுங்களை பார்த்திருக்கேன், இப்படிதான் சின்சியரா லவ் பண்ணுங்க, நம்ம வேணான்னு சொல்லிட்டாலோ இல்ல எனக்கு வேற ஆள் இருக்குன்னு சொன்னாலோ அந்த பொண்ணுங்க கையெடுத்துக்கிறங்க, அப்புறம் மருந்து குடிச்சிருங்க, சூசைட் அட்டம் பண்ணுங்க, போச்சு போச்சு அந்த பொண்ணு சூசைட் அட்டம் பண்ண போது, நீ ஜெயில தான் போய் உட்கார போற அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லவும், என்னடா பல்லவா இப்படியெல்லாம் பயமுறுத்துற, இதெல்லாம் நீ அந்த பொண்ணு கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி நினைச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் பார்த்தா நல்லா சோழனை பயமுறுத்தி விட்டுட்டு போயிடுறாரு. மறுநாள் காலையில பார்த்தா நிலாவும் பல்லவனும் இங்க கிளம்பிக்கிட்டு இருக்காங்க.
என்ன சோழன், நீங்க இன்னைக்கு உங்க ஆளை பார்க்க போலையா அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும் சோழன் பார்த்தா அமைதியாவே உட்கார்ந்துருக்காரு. பல்லவன் அப்பதான் நக்கலா சிரிச்சு, அண்ணி அண்ணி அவர் ஆளை அவரு மெதுவா பார்க்க போவாரு, வாங்க நமக்கு நேராச்சு போகலாம் அப்படின்னு சொல்லி பல்லவனும் நிலாவும் பார்த்தா இங்க பஸ் ஸ்டாப்புக்கு வராங்க. அங்கே பார்த்தா காயத்ரி நிக்குது. சோழன் எப்ப வருவார் எப்ப வருவார்னு சொல்லிட்டு எட்டி எட்டி பாத்துக்கிட்டு இருக்கு. அப்பதான் பல்லவனை கூப்பிட்டு அஹ் அன்னைக்கு இன்னைக்கு அவர் வரலையா அப்படின்னு சொல்லி காயத்ரி கேட்கவும் அவர் தானே வருவார் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் பார்த்தா கொஞ்சம் ஒரு மாதிரியா கோவமா சொல்றாரு. நிலாவும் பார்த்தா காயத்ரியை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சோழன் பார்த்தா வராரு. என்ன எப்பயுமே முகத்துல ஓவர் சிரிப்பு, ஓவரா வலியுறது எல்லாமே இருக்கும், இன்னைக்கு ஏதோ அமைதியா வராரே அப்படின்னு சொல்லி நிலாவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சோழன் பார்த்தா அமைதியா வந்து காயத்ரி பக்கத்துல நிக்கிறாரு. ஏன் இவ்வளவு லேட்டா வரீங்க அப்படின்னு சொல்லி காயத்ரி கேட்கவோ, இல்ல இன்னைக்கு உன்கிட்ட ஒரு விஷயத்த நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சோழன் சொல்ல வராரு. என்ன சொல்லணும்? ஆஹ் இன்னைக்கு எங்கேயாவது வெளியே போலாமா ஈவினிங் அப்படின்னு சொல்லி காயத்ரி கேட்கவும், இல்ல நான் அதை பத்தி தான் பேச வந்திருக்கேன். நீ நினைக்கிற மாதிரி எனக்கு லவ் ஆளு அப்படிலாம் இல்லாமலாம் இல்லை, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சோழன் தயங்கி தயங்கி சொல்லவும், என்ன சொல்றீங்க சோழன், என்ன விளையாடுறீங்களா அப்படின்னு சொல்லி காயத்ரி சொல்லவும், விளையாடலாம் இல்லை, உண்மைதான், எனக்கு உண்மையிலேயே கல்யாணம் ஆயிருச்சு. அந்த பல்லவன் கூட நிக்கிறாங்களே அவங்க நிலா, அவங்க தான் என்னுடைய ஒய்ஃபு, அவங்களுக்கும் எனக்கும் கல்யாணம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும் காயத்ரிக்கு பார்த்தா பயங்கரமான அதிர்ச்சி. என்ன சோழன் சொல்றீங்க, உண்மையா சொல்றீங்க இல்ல பொய் சொல்றீங்களா, என்னை பிராங்க் பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி கேட்கவும், ஐயோ பிராங்க்லாம் பண்ணல, இது உண்மை, நிலா தான் என்னுடைய ஒய்ஃப், நான் இதை முன்னாடியே சொல்லாம இருந்தது என் தப்பு தான், அவங்களுக்கு எனக்கும் டைவர்ஸ் ஆக போகுது, அதனாலதான் நான் சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், என்னங்க சோழன் சொல்றீங்க, அவங்க தான் உங்களுடைய ஒய்ஃப்னு சொல்றீங்க, இப்ப என்னன்னா டைவர்ஸ் ஆக போகுதுன்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லி காயத்ரி கேட்கவும், இல்ல எனக்கும் நிலாவுக்கும் நடந்தது ஒரு விதமான சுச்சுவேஷனான மேரேஜ், அதுல எங்க ரெண்டு பேத்துக்குமே இன்ட்ரெஸ்ட் கிடையாது, எங்க ரெண்டு பேத்துக்குன்னா ரெண்டு பேத்துக்கும் கிடையாது, அவளுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது, ஆனா நான் அவளை ரொம்ப சின்சியரா லவ் பண்றேன், அவ கழுத்துல என்னைக்கு நான் தாலி கட்டினேனோ அப்பயே நான் முடிவு பண்ணிட்டேன் அவ தான் என்னுடைய மனைவின்னு, அவ என்னுடைய மனைவி, அவளை நான் இன்ன வரைக்குமே மனசார ஒய்ஃபா தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன், அவ தான் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கா, இதை நான் உன்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, நான் சொல்லி நான் வந்து உன்னைய ரொம்ப லவ் பண்றேன் அப்படின்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்கேல, அப்படியெல்லாம் கிடையாது, என் மனசுல நிலாதான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும் காயத்ரிக்கு பார்த்தா ரொம்ப அப்செட்டா போயிருது. சரிங்க சோழன் அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி அமைதியா நிக்கிறாங்க. என்ன எதுவுமே பேச மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி சோழன் கேட்கவும், இல்ல ஒன்னும் இல்ல, எனக்கு டைம் ஆச்சு, ஆ பஸ் வேற வந்துருச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி காயத்ரி பார்த்தா எதுவுமே பேசாம பஸ்ல ஏறி போயிடுறாங்க. இங்க பல்லவனும் நிலாவும் பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பல்லவன் சோழன் கிட்ட வந்து கேக்குறாரு, என்னன்னே உண்மையை சொல்லிட்டே அப்படின்னு சொல்லி பல்லவன் கேட்கவும், சொல்லிட்டேன்டா பல்லவா, எல்லா உண்மையும் சொல்லிட்டேன், அந்த பொண்ணு ரொம்ப ஒரு மாதிரி சோகமாயிருச்சுடா அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், பின்ன தான் விரும்பி காதலிக்கிற ஒரு ஆளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சா எந்த பொண்ணா இருந்தாலும் சோகமாகத்தானே செய்யும் அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லவும், இப்போ உனக்கு நிம்மதியா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்கவும், நீ இது அன்னிக்கு பண்ற துரோகமும் தான், அண்ணிய காதலிக்கிறேன்னு சொல்ற, மனசார விரும்புறேன்னு சொல்ற, அண்ணியை தவிர என் மனசுல இனிமேல் யாருக்குமே இடம் இல்லைன்னு சொல்ற, ஆனா அண்ணி கண்ணு முன்னாடியே இப்படி ஒரு பொண்ணு கிட்ட வலியிற, நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசுற, போன்ல பேசுற, சேட் பண்ற, பர்த்டே பார்ட்டிக்கெல்லாம் போயிட்டு வர, அப்ப அன்னிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்லிட்டு நிலா கிட்ட வராரு. என்ன பல்லவா உங்க அண்ணன் முகம் ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், அது ஒண்ணும் இல்ல அண்ணி, அந்த காயத்ரி கிட்ட உங்களுக்கும் சோழன் அண்ணாவுக்கும் கல்யாணம் ஆயிருச்சு அப்படின்ற விஷயம் சோழன் அண்ணனே காயத்ரி கிட்ட உண்மையை சொல்லிருச்சான் அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லவும், உண்மையாவா பல்லவா, அவரு உண்மையிலேயே உண்மையை சொல்லிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், ஆமா அண்ணி, உங்களுக்கும் சோழன் அண்ணாவுக்கும் கல்யாணம் ஆனது, நீங்க ரெண்டு பேரும் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணது, இப்படி எல்லா விஷயத்தையுமே காயத்ரி கிட்ட சொல்லிருச்சான். ஓ அதனாலதான் உங்க அண்ணன் முகம் இவ்வளவு வாடி போயிருக்கா அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், வாடி போயிருக்கோ என்னவோ, ஆனா இந்த உண்மை அந்த பொண்ணுக்கு தெரியணும். சோழன் அண்ணனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆன விஷயமும் தெரிஞ்சும் அந்த பொண்ணு சோழன் அண்ணனே விரும்புச்சுன்னா அது அவங்களுடைய விருப்பம். இப்ப சோழன் அண்ணனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சு அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு சோழன் அண்ணன் கிட்ட அந்த பொண்ணு பேசுறதையோ பழகுறதையோ நிப்பாட்டிக்கிருச்சுன்னா நிலாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பரவாயில்ல, சோழன் ஏற்கனவே கல்யாணம் ஆன விஷயத்த அந்த பொண்ணுகிட்ட சொல்லிட்டாரு, அந்த பொண்ணுக்கு உண்மை தெரிஞ்சா சோழன் கிட்ட இனிமேல் பேசாத அப்படின்னு சொல்லி நிலா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.